அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்திரா போட்டித் தேர்வு பயிற்சி மையம் சார்பாக வருகிற குரூப் 4க்கான இலவச தேர்வு நம்ம அறிவிச்சிருக்கோங்க. அதன்படி பார்த்திங்கன்னா பொது அறிவு பாடப்பிரிவில் இந்திய தேசிய இயக்கம், அதாவது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் இருக்க வரலாறு பாடப்பகுதி நம்ம பாடவாரியான தேர்வு ப்ளஸ் இந்திய அரசியலமைப்பு 6லேருந்து 12th வரையும் இருக்கிற இந்திய அரசியலமைப்பு பாடப்பகுதியும் நம்ம பாடவாரியாக தேர்வு நடத்திட்டு இருக்கோங்க. அதுக்கான டைம் டேபிள் அல்லது அட்டவணையை இப்போ பார்க்கலாங்க. இதில் பாருங்கள், இந்த தேர்வுக்கான லிங்க் வந்து அந்த தேர்வுக்கான லிங்க் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுக்க போகிறோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் டீச் மைண்ட் அப்படிங்கிற ஆப்பில் தான் நம்ம டெஸ்ட் நடத்த போகிறோம். அதோட லிங்க் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுக்க போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் ப்ளஸ்ஸு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கொடுத்துருக்கேங்க. அதில் போய்ட்டு நீங்கள் டெலிகிராம் சேனலில் இணைஞ்சிக்கிங்க. மேற்கொண்டு அனைத்து தகவல்களுமே நம்ம டெலிகிராம் சேனலில் தான் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? தேர்வு வந்து ஆன்லைன் முறையில் நடைபெறுங்க. ப்ளஸ்ஸு தேர்வு முடிஞ்ச உடனே அதற்கான நீங்கள் எந்தெந்த கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்கள் மொத்த மார்க் எத்தனை, எல்லாமே நீங்கள் எத்தனாவது ரேங்க்கு, மொத்தம் 20 பேர் எழுதுறாங்கன்னா நீங்கள் எத்தனாவது ரேங்க்கு எல்லாமே உங்களுக்கு தேர்வு முடிஞ்ச அடுத்த நொடியே உங்களுக்கு வந்துடுங்க. இதில் பாருங்கள், 10ஆம் வகுப்பில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படிங்கிற பாடம் ஏப்ரல் 25 நடக்குதுங்க. தேர்வு எல்லாமே இரவு 7 மணிக்கு நடைபெறுங்க. ஓகேங்களா? தேர்வு எல்லாமே இரவு 7 மணிக்கு நடைபெறும். அதேமாதிரி பாடத்தோட வினாக்கள் எண்ணிக்கையை பொறுத்து தேர்வு நேரம் அமையும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது அந்த தேர்வு பாருங்கள், காலனியத்திற்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றம் அப்படிங்கிற பாடம் 26 ஏப்ரல் நடக்குங்க. அதே மாதிரி வரலாறு தேசியம் காந்திய காலகட்டம் அது வந்து 27 ஏப்ரலில், தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் வந்து 28 ஏப்ரலில், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் 29 ஏப்ரலில் நடக்குங்க. அடுத்த பாடம் பாருங்கள், 12ஆம் வகுப்புலேருந்து இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் அப்படிங்கிற பாடம் 30/4 ஏப்ரல் 30 நடக்கும். ரெண்டாவது பாடமான 12ஆம் வகுப்பில் ரெண்டாவது பாடமான தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கம் அப்படிங்கிற பாடம் மே 1 நடக்குங்க. அடுத்த பாடம் பாருங்கள், காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் அப்படிங்கிற பாடம் 2/5/24. ஓகேங்களா? அது மே 2 நடைபெறும். அடுத்த பாடம் பாருங்கள், ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படிங்கிற பாடம் வந்து மே 3 நடக்குங்க. தேர்வு இரவு 7 மணிக்கு நடக்கும். எல்லா தேர்வும் இரவு 7 மணிக்கு தான். அடுத்து பாருங்கள், தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் அப்படிங்கிற பாடம் மே 4 நடக்கும். அடுத்த படம் பாருங்கள், இந்திய தேசியத்தின் இறுதி கட்டம் அப்படிங்கிற படம் மே 5ஆம் தேதி நடக்குதுங்க. அடுத்து இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படிங்கிற படம் மே 6ஆம் தேதி நடக்குது. ஓகேங்களா? இதோட 10ஆம் 12ஆம் வகுப்புக்கான INM பாடப்பகுதிகள் முடிஞ்சதுங்க. இது எல்லா தேர்வுமே டீச் மைண்ட் அப்படிங்கிற ஆப்பில் இரவு 7 மணிக்கு நடக்குங்க. அந்த டீச் மைண்ட் ஆப்போட லிங்க் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா என் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அடுத்து அரசியலமைப்பு தேர்வு பற்றி பார்க்கலாம்.
அரசியலமைப்பு முழு தேர்வு, அதாவது ஆறாம் வகுப்பு முழு தேர்வுங்க. ஆறாம் வகுப்பு முழு தேர்வு வந்து அதாவது மே 7ஆம் தேதி நடக்குதுங்க. அடுத்து ஏழாம் வகுப்பு அரசியலமைப்பு 8ஆம் தேதி நடக்குது. அடுத்து எட்டாம் வகுப்போட அரசியலமைப்பு முழு தேர்வு வந்து மே 9ஆம் தேதி நடக்குதுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு அரசியலமைப்பு முழு தேர்வு வந்து 10ஆம் தேதி, மே 10ஆம் தேதி நடக்குது. அதேமாதிரி அரசியலமைப்பு முழு தேர்வு 10ஆம் வகுப்பு வந்து 11/5/2024 நடக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற 11th பாடம், அதாவது 11ஆம் வகுப்பில் இருக்கிற தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற பாடம் 12/5/24 மே 12ஆம் தேதி நடக்குதுங்க. அடுத்து உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிற பாடம் மே 13ஆம் தேதியும், சமூக நீதி அப்படிங்கிற பாடம் 14ஆம் தேதியும், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற பாடம் 15ஆம் தேதியும், 12ஆம் வகுப்பில் இந்திய அரசமைப்பு அப்படிங்கிற பாடம் 16ஆம் தேதியும், சட்டமன்றம் அப்படிங்கிற பாடம் மே 17ஆம் தேதியும், ஆட்சித்துறை அப்படிங்கிற பாடம் மே 18ஆம் தேதியும், நீதித்துறை அப்படிங்கிற பாடம் மே 19ஆம் தேதியும், இந்தியாவில் கூட்டாட்சி அப்படிங்கிற பாடம் மே 20ஆம் தேதி நடக்குதுங்க. இந்த தேர்வு எல்லாமே இலவச தேர்வை தாங்க நம்ம நடத்திகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்ல. அழகாக நீங்கள் எழுதலாம். உங்களோட கேப்பபிலிட்டி அண்டு நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தான் இந்த தேர்வு நடத்திகிட்ருக்கோம். இந்த தேர்வை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இந்த தேர்வை பற்றி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தேர்வை பற்றி முழு விவரமும் நம்ம டெலிகிராம் சேனலில் தாங்க கொடுத்துருக்கேன். இந்த டைம் டேபிளும் நம்ம டெலிகிராம் சேனலில் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.